ஹலோ எவ்ரி ஒன், நம்ம இந்த வீடியோவில் வந்து பிப்ரவரி 8ஆம் தேதி குரூப் 2 எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து ஆகுபெயர் கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஆன்சரையும் புக் ப்ரூஃபையும் வந்து நம்ம அதில் பார்ப்போம். ஃபஸ்ட் பொறுத்து கேட்டிருக்காங்க. விட்ட ஆகுபெயர் அப்படின்னா தஞ்சாவூர் வந்தது. விடாத ஆகுபெயர் அப்படின்னா புலி தின்றான். என்னளவே ஆகுபெயர் அப்படின்னா கால் வலிக்கிறது. காரியவாகு பெயர் அப்படின்னா என் பிழைப்பு கெட்டது. இதுக்கு ஆன்சர் பார்ப்போம். புலி நட்டான் அப்படின்னா அடையெடுத்த ஆகுபெயர். கார் அறுத்தான் இருமடி ஆகுபெயர். அறுபதம் முரலும் இரு பெயரொட்டு ஆகுபெயர். மக்கட்சுற்று என்மனார் புலவர் அப்படின்னா மும்மடி ஆகுபெயர். ஸோ இந்த கொஷின்லாம் வந்து இது 2006 எடிஷன் அந்த இதில் சிறப்பு தமிழில் வந்து இந்த கண்டென்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடாக என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், சொல்லாகு பெயர். சொல்லாகு பெயர் அப்படின்னா பேராசிரியரின் உரையப்படி இவ்வாக்கியத்தில் உரை எனும் சொல்லின் பெயர் அதன் பொருளுக்கு ஆகி வருகிறது. அதனால் இது சொல்லாகு பெயர். நெக்ஸ்ட் டைம் கூட இதை கேட்கலாம். ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. பேராசிரியர் உரைப்படி அப்படின்னா இது வந்து சொல்லாகு பெயர். அடுத்து தானியவாகு பெயர். எக்ஸாம்பிள், அடுப்பிலிருந்து பாலை இறக்கு. இது வந்து பழைய 6 இது ஓல்டு புக்லேயும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். தானியமாக பெயர், அடுப்பிலிருந்து பாலை இறக்குன்னா தானியமாக பெயர். அடுத்து கருவியாக பெயர்னா குழல் கேட்டு மகிழ்ந்தார். இப்போ வந்து குழல் அப்படிங்கிறது இங்கே வந்து ஒரு இசைக்கருவியுடைய பெயர், சரிங்களா? ஸோ ஒரு கருவியின் பெயர் அதன் காரியமாகிய பொருளுக்கு ஆகி வருவதால் இது வந்து கருவியாக பெயர். குழலுக்கு இந்த மாதிரி ஒரு இசைக்கருவி வந்து அது வந்து கருவியாக பெயர் அப்படின்னு நம்ம ஈஸியாக ஷார்ட்கட்டாக புரிஞ்சுக்கலாம். அடுத்து காரியவாக பெயர்னா என் பிழைப்பு கெட்டது, சரிங்களா? இதில் பாருங்கள், ஒரு காரிய பெயர் தன்னோடு தொடர்புடைய காரணத்தை குறித்து வருமானால் அது காரியவாகு பெயர். என் பிழைப்பு கெட்டது அப்படின்னா அந்த வேலை கெட்டதுனால அவங்க வாழ்க்கையே போயிடும் இல்லையா? ஸோ தன்னோடு தொடர்புடைய காரணத்தையும் குறித்து வருது. ஸோ அது வந்து காரியவாகு பெயர். அடுத்து கருத்தாவாகு பெயர் அப்படின்னா வள்ளுவரை படித்தால் வாழலாம். இந்த கருத்தாக பெயரை நம்ம சிம்பிளாக எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ வள்ளுவரை படித்தால் வாழலாம். இப்போ வள்ளுவரை வந்து நம்ம படிக்க போகிறதில்ல, அவர் எழுதின திருக்குறளை தான் வந்து நம்ம படிக்க போகிறோம். ஸோ வந்து ஒரு வள்ளுவர், ஒரு ஆத்தர் பெயரோடையும் அவருடைய புக்கோடைய பெயரும் வந்துச்சு அப்படின்னா அது வந்து கருத்தாக பெயர்னால் நம்ம ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து உவமையாக பெயர். உவமையாக பெயர் எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா மலைகள் மோதின. இப்போ உவமை பெயர் அதனோடு தொடர்புடைய உவமேயத்தை குறித்து வந்தால் அது வந்து உவமையாக பெயர். ஸோ உள்ள எல்லாம் பாருங்கள், மலைகள் மோதின அப்படின்னா உவமையாக பெயர்.
பார்ப்போம். மலைகள் என்னும் சொல் இடப்பெயராகும். ஆனால் இத்தொடரில் அச்சொல் இடப்பொருளை தரவில்லை. அம்மலையில் வாழும் மக்களையும் குறிப்பிடவில்லை. மலைகள் மோதின என்னும் இத்தொடருக்கு மலை போன்ற வலிமையுடைய வீரர்கள் மோதினர் அல்லது சண்டையிட்டனர் என்பதே பொருள். சரிங்களா? ஸோ இதில் மலை அப்படிங்கிறது உவமை, வீரர்கள் அப்படிங்கிறது உவமேயம். இவ்வாறு உவமை பெயர் அதனோடு தொடர்புடைய உவமேயத்தை குறித்து வந்தால் உவமையாக பெயர். அடுத்து இருமடி ஆகு பெயர். எடுத்துக்காட்டு புலி காய்த்தது. ஸோ அதே மாதிரி மும்மடி ஆகு பெயர், நான்மடி ஆகு பெயர் அப்படின்னு நிறையா அடுத்தடுத்த லெவல் இருக்குது, அதையும் பார்த்து வச்சுக்கணும். அடுத்து அடுத்தவாகு பெயர் அப்படின்னா வெற்றிலை நட்டான். எடுத்துக்காட்டு வெற்றிலை நட்டான். இரு பெயரற்ற ஆகு பெயர் அப்படின்னா வாழை மரம். இது வந்து இதுவும் ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இரண்டு பெயர் சொற்கள் சேர்ந்து ஒரு பொருளை குறிப்பது உண்டு. அதில் ஃபஸ்ட்டு வந்து சிறப்பு பெயராகவும் மற்றொன்று வந்து பொது பெயராகவும் அமைந்து வந்துச்சு அப்படின்னா அந்த வார்த்தை வந்து இரு பெயரோட பண்பு தொகை அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து சிறப்பு பெயர் வாழை மரம். வாழை அப்படிங்கிறது சிறப்பு பெயர். தென்னை அப்படின்னு வந்தால் அது சிறப்பு பெயர். பனை அப்படின்னு வந்தால் சிறப்பு பெயர். மரம் அப்படிங்கும்போது அது வந்து பொதுவானது தான். மரம் காமனாக அது வந்து மரம் அப்படின்னு தான் சொல்லுவோம். முன்னாடி வாழை அப்படிங்கிறது அது சிறப்பு பெயர். அப்போ சிறப்பு பெயர் முதலாகவும் மரம் வந்து பொது பெயர் அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது இரு பெயரொற்று ஆகு பெயர். அடுத்து இந்த எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க விட்டவாக பெயர் அப்படின்னா சென்னை வளர்கிறது. இத்தொடரில் சென்னை என்னும் இடப்பெயர் தனக்குரிய இடத்தை குறிப்பதை விட்டுவிட்டு தன்னிடத்தில் வாழும் மக்களை குறித்தது. அதனால் இது விட்டவாகு பெயர். அடுத்து விடாத ஆகு பெயர் அப்படின்னா இனிப்பு தின்றான். இப்போ இனிப்பு அப்படிங்கிறது அவங்க வந்து இப்போ லட்டு அந்த மாதிரி ஸ்வீட்டை குறிக்கிறது. இப்போ இனிப்பு அப்படிங்கிற அந்த வேர்டை குறிக்காமல் லட்டு அப்படிங்கிற ஸ்வீட் அந்த மாதிரி குறிக்கிறனால அது வந்து விடாத ஆகு பெயர்.